ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில் திருநாரையூர். இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியும் சிதம்பரம் வழியில் இருக்குது. தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா மூவர் பெருமக்களின் தேவாரம் வெளிவர காரணமாக இருந்த நம்பியாண்டார் நம்பி பிறந்த ஊர் தான் இந்த ஸ்தலம். அவர் வழிபட்ட பொல்லா பிள்ளையாரும் இந்த ஸ்தலத்தில் இருக்குது. சங்கடஹர சதுர்த்தி மிக சிறந்த விசேஷம். நாரை வழிபட்ட தலத்தில் திருஞான சம்பந்தரும் பாடியுள்ளார். தில்லை திருப்பதியை விடுத்து அத்தலத்தில் அண்மையில் உள்ள திருநாரையூர் நன்னிய நாவேந்தர் பெருமான் மீது இரு திருப்பதிகங்கள் பாடுகின்றார். அவற்றில் முதல் திருப்பதிகம் இது. இறைவன் சௌந்தரேஸ்வரர், இறைவி திரிபுர சுந்தரவல்லி, தீர்த்தம் காருண்ய தீர்த்தம், விருட்சம் புன்னாகம். திருமுறையில் ஐந்துல ஐம்பத்தைந்து, திருக்குறுந்தொகை, பெரிய புராணம் நூற்றி எழுபத்தொம்போது, திருச்சிற்றம்பலம். வீறு தானுடைய வெற்பன் மடந்தையோர் கூறானாகிலும் கூ கூன்பிறை சூடிலும் நாறு பூம்பொழில் நாரையூர் நண்பனுக்கு ஆறு சூடலும் அம்மே அழகே தே. நல்மணம் வீசும் பூம்பொழில்களை கொண்ட நாரையூரில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் வேறு ஒன்றுமே இல்லாத பெரும் சிறப்புடைய கைலையில் வீற்றிருந்து உமையை செம்பாதி கொண்டும் பிறைச்சந்திரனையும் கங்கையாற்றையும் சடையில் சூடி பேரழகோடு விளங்குகின்றார். புள்ளி கொண்ட புலியுரியாடையும் வெள்ளி கொண்ட வெண்பூதி மெய்யாடலும் நல்லி தெண்டீரை நாரையூரான் நஞ்சை அள்ளி உண்டலும் அம்மா அழகேதே. தெளிந்த நீர்வளம் பெற்ற நாரையூரில் உறைகின்ற பெருமான் புள்ளிகள் கொண்ட புலித்தோலை ஆடையாகவும் மிக்க வெண்மை கொண்ட திருநீற்றினை தன் திருமேனியில் நீற்றுடன் குழையும் பூசியும் ஆலகால நஞ்சினை எடுத்து உண்ட கண்டத்தில் தேக்கியும் உள்ளது மிக்க அழகியதாம். வேடு தங்கிய வேடமும் வெண்தலை ஓடு தங்கிய உண்பலி கொள்கையும் நாடு தங்கிய நாரையூரா நடமாடும் பைங்கழல் அம்மே அழகியதே. நாட்டின் கண் பொருந்திய அனைத்து நலன்களையும் கொண்டு விளங்குகின்ற திருநாரையூர் பெருமான் வேடனாக திருவேடம் கொண்டவர். வெண்தலையோட்டில் உணவை உண்ணும் நிலையினர். நடனம் ஆடுகின்ற பசுமையான சேவடி கொண்டவர். கொக்கின் தூவலும் கூவிலம் கண்ணியும் மிக்க வெண்டலை மாலை விரிசடை நக்காலிலும் நாரையூர் நம்மனுக்கு அக்கி நாரமும் அம்மா அழகிதே.
நாரையூரில் மேவும் பெருமான் கொக்கு வடிவமாக வந்த அரக்கனை வெற்றி கொண்டு அதற்கு சாட்சியாக அக்கொக்கின் இறகினை தன் திருமேனியில் கொண்டும் வில்வ மாலையை தலையில் அணிந்தும் மண்டையோடுகளை மாலையாக பெற்றும் திகம்பர ஆடையுடையவராய் உள்ளார். எலும்புகளை சேர்த்த மாலைகளை கொண்டவர். வடிக்கொள் வெண்மழுமான அமர்கைகளும் கொடிக்கொள் செம்பவழம் புரைமேனியும் நடிக்கொள் நன்மயல் சேர் திருநாரையூர் அடிகள் தம் வடிவ அம் அழகிதுவே. நன்மையில் போன்ற தலையுடைய உமையை திருநாரையூர் பெருமான் வடித்தெடுக்க பெற்று மிக்க ஒளி கொண்ட கூறி மழுவினையும் உடையவர். மானை கரத்தில் கொண்டவர். செம்பவழ மேனியில் திருநீரை பூசி பொலிபவர். அப்பெருமானின் திருக்கோலம்தான் எத்துணை அழகு. சூலம் மல்கிய கையும் சுடரோடு பாலும் நெய் தயிராடிய பான்மையும் நாளம் மல்கிய நாரையூர் நண்பனுக்கு ஆல நிழலும் அம்மே அழகிதே. உலகின் அனைத்து த தலங்களும் நிறைந்து பெருகும் தன்மை கொண்ட நாரையூரில் உறையும் பெருமான் சுடர்விடும் சூலம் கொண்ட கையினர், பஞ்சகவ்யம் ஏற்கும் பெருமையினர், ஆல நிழலில் இருந்து சனகாதி முனிவர்களுக்கு அறம் உரைத்த அற்புதர். இப்பெருமானின் திருக்காட்சி தான் என்னே. பண்ணினால் மறை பாடலோடு ஆடலும் எண்ணிலார் புறம் மூன்றெறி செய்ததும் நன்னினார் துயர் தீர்த்தலும் நாரையூர் அனலார் செய்கை அம்மா அழகிதே. திருநாரையூரில் மேவும் பெருமான் பண்ணின் இசையோடு நான்மறைகளை பாடியும் அதற்கேற்ப ஆடலும் கொண்டவர். சிவ சிந்தனையற்ற தீயோரின் முப்புறங்களை எரித்தவர். தன்னை நாடி வந்து பணிந்து போற்றும் அடியார்களின் துயரை உடன் நீக்கும் பேரருளாளர். அப்பெருமானின் அருள் வண்ணத்தில் ஈடுண்டோ? என்பு பூண்டெருது ஏறி இளம்பிறை மின்பு புரிந்த சடைமேல் விளங்கவே நண்பு கற்பழி தேரினும் நாரையூர் அன்பனுக்கு அது அம்மா அழகிதே. திருநாரையூரில் பெருமான் எலும்பு மாலை அணிந்து இடபத்தின் மேலேறி மின்னல் போலுள்ள சடையில் பிறைச்சந்திரனை சூடி நல்ல க பகலில் கபாலம் கொண்டு பலியேற்க திரிவார். இச்செயலே அவர் பேரழகினை தெரிவிக்கின்றது. முரலும் கிண்ணறம் ஒந்தை முழங்கவே இரவில் நின்று எரியாடலும் நீடலாம். நரலும் வாரி நல் நாரையூர் நண்பனுக்கு அறவும் பூணுதல் அம்மா அழகிதே. ஒலிக்கும் கிண்ணறமும் தோற்பறையும் முழங்க நீண்ட பொழுது கொண்ட இரவில் இடுகாட்டில் நின்று கையில் தீயேந்தி ஆடுதலும் அரவினை அணிதலும் ஆகிய இவை கடலொலிக்கும் நாரையூர் பெருமானுக்கும் வியப்பும் அழகே உடையதே. கடுக்கை அம்சடையன் கைலையும் மலை எடுத்த வாளரக்கன் தலையிறைஞ்சும் நடுக்கம் மந்திர நாரையூரான் விரல் அடுத்த தன்மையும் அம்மா அழகிதே. கொன்றை மாலை அணிந்த அழகு பொருந்திய சடையினை கொண்டவருக்கு உரித்தாகிய கைலை மலையை எடுக்க துணிந்த வாளினை கொண்ட ராவணனின் பத்து தலைகளும் நடுங்கி நெறியுமாறு திருநாரையூர் பெருமான் தன் காற்பெருவிரல் ஒன்றால் இயக்கி தம்மை வியப்பும் அழகும் உடையதாம். திருச்சிற்றம்பலம்.